தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ அதை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பார்த்தீங்கன்னா 2400 பணியிடங்களுக்கான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் மின்னியல், இதுக்கு பார்த்தீங்கன்னா 400 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் இயந்திரவியல், இதுக்கு பார்த்தீங்கன்னா 125 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் கட்டடவியல், இதுக்கு பார்த்தீங்கன்னா 75 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 39,800லேருந்து 1,26,500 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டுமே தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா டான்ஜெட்கோவோட அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா 24/1/2020 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருது. உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/2/2020 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டேட், வென்யூ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இதே வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோஸ், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எம்பிசி, பிசி, டிஎன்சி கேட்டகரி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயசு பார்த்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து 10 ஆண்டுகள் வரை ஏஜ் லிமிட் வந்து ரிலாக்ஸேஷன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ டிகிரி வந்து ட்ரிபிள் இ அல்லது இசிஇ அல்லது இஐஇ அல்லது சிஎஸ்சி அல்லது ஐடி அல்லது மெக்கானிக்கல் அல்லது சிவிலில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஏஎம்ஐயில் வந்து செக்ஷன் ஏ செக்ஷன் பியை வந்து அண்டர் எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் அல்லது சிவில் இன்ஜினியரிங்கில் முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூடுதல் தகவல்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழில் காத்துட்டு இருக்கு. இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஓசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி, அதுக்கப்புறம் பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து இதுக்கான எக்ஸாம் ஃபீஸாக சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கணக்கீட்டாளர், இதுக்கு பார்த்தீங்கன்னா 1300 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா 10/1/2020 அன்னைக்கு வந்து டான்ஜெட்கோ வெப்சைட்ல வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/2/2020 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 வயசு வரைக்கும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. எம்பிசி டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கலை அல்லது அறிவியல் அல்லது வணிகவியலில் வந்து நீங்கள் வந்து யூஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சைக்கிள் ஓட்டுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அளவீட்டு கருவியில் வந்து நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் டிகிரியை வந்து நீங்கள் 10+2 முடிச்சுட்டு அப்படி இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சுட்டு உங்கள் டிகிரியை படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஓசி, எம்பிசி, டிஎன்சி, அதுக்கப்புறம் பிசி, பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோஸ் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து ஃபீஸாக சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் கணக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா 500 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம்னு பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 ரூபாய் வரைக்கும் இதுக்கான சம்பளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 10/2/2020 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/3/2020 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கான வென்யூ, அதுக்கப்புறம் டேட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா TANGEDCO வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிக்கும் வந்து மினிமம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. SC, ST, SC Arunthathiyar, BC, MBC, DNC, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கேஸ்ட் கேட்டகரியை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிகாம் முடிச்ச எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பிகாம் டிகிரி வந்து நீங்கள் +2 முடிச்சுட்டோ அல்லது வந்து டிப்ளமோ முடிச்சுட்டோ உங்கள் யூஜி டிகிரியை படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா ஓசி, அதுக்கப்புறம் பிசி, எம்பிசி, டிஎன்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சி அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து எக்ஸாம் ஃபீஸாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகளுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து எக்ஸாம் ஃபீஸாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.